வாழ்க வையகம் வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் அருள்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களின் நாள் ஒரு நற்சிந்தனை ஏப்ரல் பனிரெண்டு தலைப்பு உயிர் வழி அறிவு மனம் தனது மூலம் நோக்கி நிற்கும் அகநோக்கு பயிற்சியால் தனக்கு பிறப்பிடமான உயிர் நிலையையும் அதன் இயக்கத்தை உணர்கின்றது உயிரை நெருப்பாக கொண்டால் மனதை வெளிச்சமாக கொள்ளலாம் இதுபோலவே உயிரே படற்கையில் மனமாக இயங்குகிறது உயிர் நான் என்னும் அகங்காரமாகவும் அதன் படற்கை சிறப்பே மனம் என்றும் உணர்ந்து அவ்வாறு விளங்கிய ஒன்றுபட்ட உணர்வு நிலையில் அறிவை விரித்து உயிராக உடலில் இருக்கும் இயங்கும் உணர்வு ஆற்றல் விண் எனும் நிலையில் பேரியக்க களமாகவும் காணும் பல பொருட்களில் அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் இவையாக எழும் காந்த இயக்க ஆற்றலாகவும் பிராணிகளிடத்தில் இந்த துன்பம் உணர் உயிராகவும் இயங்கும் உண்மை அறிவுக்கு உண்டாம் இயக்க ஆற்றலான உயிர் அணுக்கள் ஒன்றாக கூடி இணைந்து திரட்சி பெற்று உருவங்களாகி மீண்டும் ஒவ்வொரு உருவத்திலும் ஊடுருவி நிறைந்து அதனதன் தன்மைக்கேற்ப அழுத்தம் ஒளி ஒளி சுவை மனம் உணர்வு எனும் அறுவகையில் ஒன்றாகவோ பலவாகவோ சிறப்புற்று இயங்கும் மறைபொருள் விளங்கும் இந்த உயிர்நிலை விளக்கத்தில் விழிப்போடு உலகை தூய்க்கும் இன்ப துன்ப இயல்பறிந்து உயிர்கட்கு கடமை செய்து இனிமையாற்றி வாழும் அறிவே உயிர்வழி அறிவு இவ்வறிவு நிலையில்தான் ஒழுக்கம் கடமை ஈகை மூன்றும் இணைந்த அறநெறி இயல்பாக உண்டாகிறது அருள் தந்தையவர்கள் வாழ்க்க வளமுடன்